உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாயின் பதவிக்காலம் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவடையும் நிலையில் அடுத்த தலைமை நீதிபதியின் பெயரை பரிந்துரைக்குமாறு மத்திய அரசு கடிதம் அவருக்கு எழுதியுள்ளது. மரபுப்படி உச்சநீதிமன்றத்தின் மூத்த நீதிபதியாக உள்ள நீதிபதி சூரியகாந்த் பெயரை ஐம்பத்து மூன்றாவது தலைமை நீதிபதியாக நியமிக்க பரிந்துரைக்கப்பட உள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் குற்றவியல் நீதிமன்றங்களை புதுப்பிக்கப்பட்ட பழைய சட்டக்கல்லூரி கட்டடத்திற்கு மாற்றுவதற்கு வழக்கறிஞர்கள் சங்கம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட கட்டடம் வரும் இருபத்தாறாம் தேதி திறக்கப்பட உள்ள நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு மனு அளிக்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தொடர்பாக மத்திய அரசுக்கு முறையான வழிகாட்டுதலை வழங்குமாறு கூறி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கறிஞர் ஆரதி சாகா தாக்கல் செய்த அந்த மனுவில் மனிதர்களின் குரல், படம், வீடியோ போன்றவற்றை செயற்கையாக உருவாக்கக்கூடிய ஏ ஐ அமைப்புகளை கட்டுப்படுத்த தேவையான விதிமுறைகள் அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் தொடர் மழையால் நீர் நிரம்பிய நிலையில் கூட்டம் கூட்டமாக பறவைகள் வர தொடங்கியுள்ளன. கடந்த ஒரு வாரமாக பெய்த மழையால் சதுப்பு நில பகுதியில் நீர் நிரம்பி பறவைகளுக்கு உகந்த சூழல் உருவாகியுள்ளது. இதனால் வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு பறவைகள் கூட்டமாக வரத் தொடங்கியுள்ளன. பள்ளிக்கரணை துரைப்பாக்கம் ரேடியல் சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் பறவைகளை செல்போன் மூலம் புகைப்படங்கள், வீடியோக்கள் எடுத்து செல்கின்றனர். தென்காசி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையால் குற்றாலம் உள்ளிட்ட நீர்நிலைகளில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. இதனால் நீர்வீழ்ச்சிகளில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. தற்போது புலியருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அருவிகளில் குளிக்க வனத்துறை அனுமதி அளித்துள்ளது. மேலும் பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்தவுடன் மெயின் அருவி மற்றும் பழைய குற்றால அருவிகளில் குளிக்க அனுமதி வழங்கப்படும் என வனத்துறை தெரிவித்துள்ளது. தேனி மாவட்டம் சின்னசுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கால் அருவி உருகுலைந்து காட்சியளித்தது. தொடர் கனமழை காரணமாக அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பாதுகாப்பு கம்பிகள் மற்றும் அருவிக்கு செல்லும் வழியில் உள்ள படிக்கட்டுகள் உடைந்து நீரில் அடித்து செல்லப்பட்டது. தற்போது நீர்வரத்து குறைந்த பின்னும் சேதமடைந்த பாகங்கள் காரணமாக அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏமாற்றமடைந்த சுற்றுலா பயணிகள் சேதமடைந்த பாகங்களை விரைவில் சீரமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கனமழையால் குமரி மாவட்டத்தில் சப்பாத்து பாலம் மூழ்கி தண்ணீர் கரை புரண்டு ஓடுவதால் பாலத்தை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குழித்துறை சப்பாத்து பாலத்தில் ஆபத்தை உணராமல் சிலர் குளித்தனர். ஆற்றில் இறங்கி குளிக்கவோ துணி துவைக்கவோ கூடாது என எச்சரிக்கை விடுத்தும் பொதுமக்கள் அதனை காற்றில் பறக்க விட்டுள்ளனர்.
இரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், நாற்பத்தாறு லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், இருபத்தி மூன்று லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், இருபத்தி மூன்று லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், பதினோரு லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், முப்பத்தைந்து லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.